திருவள்ளூரில் மின்மாற்றியில் சிக்கிய பந்தை எடுக்க முயன்ற சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் செங்குன்றம் அடுத்த லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் சரஸ்வதி தம்பதியரின் பனிரெண்டு வயதே ஆன மகன் ஷாம் என தெரியவந்துள்ளது.
அது பசங்க கையை எட்டுற அளவுக்கு உயரத்தில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒழுங்கான ஒரு இதுவும் கிடையாது. அதுனா சின்ன பசங்க தெரியாமல் போய் தொட்டவொடனே ஆச்சு, அவனுக்கு ஷாக் அடிக்க, இவன் போய் பிடிக்க, இவனுக்கும் ஷாக் அடிச்சு ஸ்பாட்லேயே பையன் இறந்துட்டாப்புல. இறந்த உடனே இன்னொருத்தர் சீரியஸாக இருக்க ஹாஸ்பிட்டலில் கூட்டு போனால் ஐசியூவில் சேர்த்துருக்காங்க.
இந்த நிலையில் மற்றொரு சிறுவன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார். இந்த சூழலில் ஆபத்தான முறையில் தாழ்வாக உள்ள இந்த மின்மாற்றியை மின்வாரிய அதிகாரிகள் பாதுகாப்பு மின்வேலியுடன் உயரமாக அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
வாலிபால் விளாடும்போது அது ஸ்ட்ரைட்டாக வந்து டிரான்ஸ்ஃபார் பண்ண போயிடுச்சு. போன உடனே அவனுங்க ஒருத்தன் தூக்கி மேலே விட்ருக்கான். இவன் சப்போர்ட் பிடிச்சிருந்தாலும் பிடிச்சோடனே கீழே விட்டுன்னு ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டானுங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல விளாட விடாதுன்னு சொன்னால் பசங்க எடுத்துக்கல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.